Welcome Tamil stocks friends. November ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான நிறுவனங்களோட தகவல்களை பார்க்கலாம். Bajaj housing, N S D L, power grid corporation of India, Zomato, Apollo hospital, Infosys போன்ற நிறுவனங்களோட தகவல்களை முதல்ல பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நவம்பர் ஆறாம் தேதி வியாழக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி இறங்கி எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி எண்பத்தி ஏழு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஒம்போதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி விழுந்து ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் வர்த்தகமாகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு நாற்பத்தி நாலு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறில் வர்த்தகமாயிட்டிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பைசா அதிகரித்து எண்பத்தெட்டு ரூபா அறுபத்தோரு பைசாவாக இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் சென்னையோட விலை ஜிஎஸ்டி சேர்க்காம நூற்றி நாற்பது ரூபா ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு நேற்று பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயில் விற்கிது. ஆபரண தங்கம் வந்து எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை நூற்றி ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா மொத்தத்தில் ஏறி இருக்குது. ஏறி தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயாக இருக்குது. பொறுமையாக இருப்போம், இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்குறது எண்பதாயிரம் ரூபா, அது வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா நேற்று ஏறி இருக்குது. ஏறி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயா இருக்குது ஒரு கிராம் ஆபரண வெள்ளி. போனஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை பார்ப்போம். H D F C A M C, H D F C asset under management company bonus கொடுக்குறாங்க. ஒன் is to ஒன்று. ரெக்கார்ட் டேட் வந்து இருபத்தாறு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெக்கார்ட் டேட்டாக இருக்குது. இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். பஜாஜ் ஆட்டோ இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி நவம்பர் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை டிவிஸ் லேபரேட்டரிஸ் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி ஹிண்டால்கோ இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நவம்பர் ஏழாம் தேதி ட்ரெண்ட் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. பிஎஃப்சி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. கல்யாண் ஜுவல்லர் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அறிவிக்கிறாங்க நவம்பர் ஆறாம் ஏழாம் தேதி. நேல்கோ இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. பெட்ரோநெட் எல்என்ஜி லிமிடெட் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அறிவிக்கிறாங்க. டிஜிட்டல் கோல்டு முதலீடுகளை பற்றி பார்ப்போம். டாடா கோல்டு பீஸு, அதாவது நேற்று க்ளோசிங் ப்ரைஸு பதினோரு ரூபா எழுபத்தோரு பைசா, ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பைசா அதிகரிச்சிருக்கு. கன்சிடர் ப்ரைஸ் வந்து பத்து எழுபதுக்கு நம்ம கன்சிடர் பண்ணணும். நல்லா இறங்க வேண்டியிருக்கு, பொறுமையாக இருப்போம். டாடா சில்வர் பீஸு விலை வந்து பதினாலு ரூபா நாற்பத்தி நாலில் க்ளோஸ் ஆகிருக்கு. நேற்று நல்லா ஏறி இருக்குது, ஜீரோ புள்ளி இருபது பைசா ஏறி இருக்குது. கன்சிடர் பண்ணுற விலை பதிமூணு ஐம்பதுக்கு கன்சிடர் பண்ணலாம். நிப்பான் இந்தியா இடிஎஃப் கோல்டு பீஸு நூறுரூவாயா இருக்குது விலை, நூறுரூவா ஜீ நூறு புள்ளி ஜீரோ ஏழு, ஜீரோ புள்ளி இருபத்தேழு பைசா அதிகரிச்சிருக்கு. கன்சிடர் பண்ணுறது வந்து தொண்ணூற்றி மூணுக்கு கிடச்சா கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு விலை ரொம்ப அதிகம்.
அப்புறம் Nippon India Nifty fifty E T F BeES. எனக்கு ச ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியே தெரியாது, ஆனால் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்லா முதலீடு பண்ணி லாபம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்பு Nippon India E T F Nifty fifty E T F BeES. ஆனால் இப்போ வாங்குகிற விலையில் இல்லை. ஏதாவது ஒரு பை சான்ஸ் கிடச்சிச்சின்னா இரநூத்தி எழுபதுக்கு போனால் விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்தை ரெண்டு மாதத்துக்குள்ளே கூட போனாலும் போகலாம். போனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாயில் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. நேற்று ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசா இறங்கியிருக்கு. இரநூத்தி எண்பத்தெட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. கன்சிடர் ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபதுக்கு கிடச்சா கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கு விட்டுறலாம். இந்திய பொருளாதாரத்தில் நீங்கள் பங்கெடுக்கிறதுக்கு ஐம்பது கம்பெனியோட ஒரு மினியேச்சர் தான் இது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Nifty Nippon India Nifty fifty E T F BeES கண்ணை மூடிட்டு நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய ஒரே இது இதுதான். ஆனால் இரநூத்தி எழுபது வாங்குகிற விலை ரொம்ப முக்கியம். இரநூத்தி எழுபதுக்கு கிடச்சா கன்சிடர் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க, தாய்மார்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாமே இதை இது பண்ணலாம். ஏன்டா உங்களுக்கு எந்த ஒரு டைமும் வீணாகாது. நீங்கள் எடுத்து ஸ்டாக்கை பார்க்க வேண்டியதில்லை, வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. Nippon India Nifty fifty E T F BeES வாங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்க்க வேண்டியதான். காசு பணம் இருக்கிறப்போ ஒன்று ஒன்றா வாங்கிக்கோங்க, அஞ்சு அஞ்சாக வாங்கிக்கோங்க. இல்லை பணத்தை சேர்த்து வைங்க, பொறுமையாக சேர்த்து வச்சுக்கிட்டு இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்போது மொத்தமாக வாங்கிக்கிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒன் ஒன்ஸு ஐம்பது கம்பெனி நீங்கள் மு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. இது ஒன்று வாங்குறது மூலமாக ஐம்பது கம்பெனியில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. இந்தியாவோட ஐம்பது தூண்கள் அது. என்எஸ்டிஎல் பற்றி பார்க்கலாம். ஹை வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு, லோ எண்ணூற்றி எண்பது, க்ளோசிங் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. கன்சிடர் பண்ணுறதுக்கு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. பெரிய முதலீட்டாளர்கள் வந்து தொண்ணூறு நாள் லாக்இன் பீரியட் முடிஞ்சிருச்சு, விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதான் பங்கு விலை நல்லா இறங்கிட்டு இருக்கு. நான் முன்னரே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நல்லா இறங்கும், விற்பாங்க. பெரிய முதலீட்டாளர்களுக்கு லாக்இன் பீரியட் முடியும், விற்பாங்க. அப்போ நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அந்த நேரம் வந்துருச்சு, எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க பெரிய முதலீட்டாளர்கள். இன்னும் புதுசாக வாங்கக்கூடியவங்க எஃப்ஐஐ வந்து வாங்க ஆரம்பிக்கலை. அவங்கெல்லாம் வாங்க ஆரம்பித்தா பங்கு விலை மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிரும். நீங்கள் இப்போ வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டே இருங்க. இறங்க இறங்க இன்னும் இறங்கும்னு காத்திருக்கிறத விட இறங்க இறங்க அதை வந்து கன்சிடர் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். மார்க்கெட்டில் நல்ல நிறுவனங்களை இறங்க இறங்க வாங்கிக்கிட்டே இருக்கணும். இப்போதைக்கு எனக்கு உடனே வா லாபம் கிடைக்கணுங்கிறவங்க தயவு செஞ்சு இந்த நிறுவனத்தில் வாங்காதீங்க. ஏன்னா இப்போ வந்து இது எவ்வளவு நாளாகும்னு நம்ம சொல்ல முடியாது. குறைஞ்சது ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். அது வரைக்கும் காத்திருக்கணும். நீண்ட கால நோக்கத்தில் முதலீடு பண்ணுறவங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு இது. இறங்க இறங்க நீங்கள் பாட்டுக்கு பொறுமையாக வாங்கிட்டுறீங்க. ஏ சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தை பார்த்து பயப்படாதீங்க. இருபது சதவீதம் முப்பது சதவீதம் இறங்குனாலும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறுவனம் நல்ல நிறுவனம். அதனால் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு மூணு முறை நாலு முறை கன்சிடர் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அப்புறம் லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இதுதான் இந்த என்எஸ்டிஎல்லை பொறுத்தவரையில் பயன்படுத்திக்கங்க. Infosys வந்து பதினெட்டாயிரம் கோடி பைபேக் அறிவிச்சிருந்தாங்க ஏற்கனவே. அது வந்து பதினெட்டாயிரம் கோடி வந்து ஸ்டாக்கை திரும்ப பெறுவதற்கான ரெக்கார்ட் டேட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நவம்பர் பதினாலு ரெக்கார்ட் டேட்டாக இருக்குது. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இன்ஃபோசிஸ்க்கு வந்து பைபேக்கில் விண்ணப்பிக்கவும் செய்யலாம், அது உங்கள் சொந்த விருப்பம். அதே சமயத்தில் என்னோடய யோசனை என்னென்னா, இன்ஃபோசிஸ்க்கு வந்து இப்போ பைபேக்கு வந்து எப்படியும் பத்து சதவீதம் மாதிரி ஏறும் பங்கு. நீங்கள் பைபேக் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட ஷேரை தான் எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம இந்த ஏறுற பத்து சதவீதம் ஏறுற லாபத்தை எடுத்துகிட்டு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணிக்கிறது நல்லதுன்னு என்ன என்னோட கருத்து. நீங்கள் இப்போ வச்சுருந்தீங்கனாலும் பங்கை விற்காதீங்க. இது வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அப்போ ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. பத்து சதவீதம் லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி வச்சுக்கலாம். புதுசாக வாங்குறவங்க இப்போ ஏறிடுச்சுன்னா வாங்காதீங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு ரொம்ப ஏறிடுச்சுன்னா வாங்காதீங்க. ஓரளவுக்கு ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் இருந்தால் வாங்குங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலெல்லாம் வாங்காதீங்க. ஏன்னா அங்கிட்டு ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் தான் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அது கீழே இறங்கத்தான் செய்யும். ஏன்னா இப்போதைக்கு ஐடி கம்பெனிலாம் ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கங்க. வச்சுருக்கிறவங்க ஒரு பத்து சதவீதம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி அறநூறு வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறாங்கிறது என்னோடய கருத்து. அதுக்கு மேலேயும் போகும். ஆனால் நம்ம பேராசைப்படாமல் ஒரு ஆயிரத்தி அறநூறுக்கு போனால் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டோம்னா அப்புறம் வந்து அது இறங்குறப்ப நமக்கு கவலை வராது. அதனால் அந்த முறையில் இதை Infosys பயன்படுத்திக்கங்க. அப்பல்லோ ஹாஸ்பிட்டலோட இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். நிகர லா வருவாய் வந்து ஆண்டுக்காண்டு ஆறாயிரத்தி முந்நூற்றி நாலு கோடி, பதிமூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வரிக்கு பிந்திய லாபம் நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி, ஆண்டுக்காண்டு இருபத்தாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. EBITDA earning before interest taxes depreciation and amortisation தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு கோடி, பதினஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து எட்டாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் போயிருக்கு. லோ ஆறாயிரத்தி ஒன்று வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. பிஇ ரேஷியோ எழுபத்தி ஒன்று தான். செக் பிஇ ரேஷியோ எழுபத்தி ஒன்று, செக்டார் பிஇ நாற்பத்தி ஒம்பது தான். ரொம்ப அதிகமாக இருக்குது பிஇ ரேஷியோ. புக் வேல்யூ ஐநூற்றி இருபத்தி ஒன்று, நான் பதினாலு டைம், கிட்டத்தட்ட பதினஞ்சு டைம் அதிகமாக இருக்குது. ரிசல்ட் வந்து பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் ஓவர் வேல்யூடு ஸ்டாக்கு. இப்போ வந்து நம்ம ஓவர் வேல்யூ பி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏழாயிரத்தி இரநூறுக்கு கிடச்சா கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கொடுத்து முடிச்சிருச்சு. இப்போ ஓய்வு எடுக்கிற நேரம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த இடத்துல தான் கிடக்கும். எட்டாயிரம் பத்தாயிரத்துக்கு ஏ ஏ எட்டாயிரம் ஏழாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஒரு ஒம்பதாயிரம் வரைக்கும் வேணால் போகும். ஆனால் நீங்கள் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்து முடிச்சிட்டதுனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். ஏழாயிரத்தி இரநூறு கிடச்சா கன்சிடர் பண்ணுங்கள். பிஇ ரேஷியோ நல்லா குறையணும், அப்புறமா இதை கன்சிடர் பண்ணிக்கலாம். Bajaj housing ஃபைனான்ஸ் இரண்டாம் காலாண்டு முடிவுகள். பிஏடி ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வரிக்கு பிந்திய லாபம் சென்ற ஆண்டு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி, இந்த ஆண்டு அறுநூற்றி நாற்பத்தி மூணு கோடியாக ஆண்டுக்காண்டு பதினெட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி, பதினாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. என்ஐஐ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் நிகர வட்டி வருமானம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கோடி, ஆண்டுக்காண்டு முப்பத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. மொத்த சொத்துக்கள் பார்க்கணும்னா ஏயுஎம் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தேழு ஒன்று புள்ளி இருபத்தேழு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நல்ல பாசிட்டிவாக பார்க்கலாம். இருபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு மொத்த சொத்துக்களோட மதிப்பு.
அதாவது என்பிஏ, அப்புறம் மொத்த என்பிஏ வந்து சென்ற ஆண்டு ஜீரோ புள்ளி இருபத்தொம்போது சதவீதமாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு வந்து ஜீரோ புள்ளி இருபத்தாறு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அப்புறம் N P A non performing asset zero புள்ளி பன்னெண்டு சதவீதம் போன வருஷம், இந்த வருஷமும் அதே அளவு தான், எந்த மாற்றமும் இல்லை. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை நூற்றி நாற்பத்தி ஏழு, லோ நூற்றி மூணு, க்ளோசிங் நூற்றி ஒம்போதில் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ நாற்பது, செக்டார் பிஇ பதினாறு, ரொம்ப அதிகம். பிஇ ரேஷியோ டபுள் மடங்குக்கு மேலே அதிகமாக இருக்குது. புக் வேல்யூ இருபத்தி ரெண்டு, நாலு புள்ளி எண்பத்தஞ்சு டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கனால தான் பங்கு விலை வந்து ஏறலை. அதே சமயம் ஏன் இறங்காமல் இருக்குன்னு சொன்னால் நல்ல நிறுவனம்னு சொல்லி வாங்குறாங்க, விற்காமல் வச்சுருக்கிறாங்க, அதனால தான் இறங்குறதுக்கும் மாட்டேங்குது. இப்போ அது இறங்காமையே ரொம்ப நாளைக்கு இப்படியே இருந்தேவும் டைம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது நம்ம பண்ணுற சோதனை பண்ணோம். எப்படின்னா இறங்குனா நம்ம வாங்கிடுவோம், இறங்கவும் செய்யாது. ஏறுனா ஏறுனா ஏறவும் செய்யாது. ஏன்னா வேல்யூஷன் கூட இருக்கனால ஏறவும் செய்யாது. இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த பங்கு இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பயன்படுத்தலாம்னா இப்போ வந்து கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இப்போயும் கன்சிடர் பண்ணலாம், இன்னும் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். நல்ல நிறுவனம், அதனால் லாங் டேர்முக்கு வந்து வச்சுக்கிறலாம். நீங்கள் என்னென்னா இப்போ கன்சிடர் பண்ண தொடங்கலாம். ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருக்கோம், அதனால் அதை பயன்படுத்திக்கங்க. வேல்யூஷன் வந்து இன்னும் குறைய குறைய பங்கு விலை ஏற ஆரம்பிக்கும். அதான் பிஇ ரேஷியோ குறைய குறைய பங்கு விலை ஏற ஆரம்பிக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல நிறுவனம். நண்பர்களே, பவர் கிரிட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் நமக்கு வாய்ப்பு பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்கு வருது, கவனிச்சுக்கோங்க. நேற்று க்ளோசிங் இரநூத்தி எழுபதில் க்ளோஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபதுக்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். இறங்க இறங்க மூன்று முறை கன்சிடர் பண்ணலாம். இரநூத்தி அறுபது கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இரநூத்தி நாற்பது வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே இறங்க இறங்க பயன்படுத்திக்கங்க. டிவிடன், அருமையான டிவிடன் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நிறுவனம். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறவங்க ஒரு முறை வாங்கிட்டு பேசாமல் விட்டுருங்க. அந்த மாதிரி பயன்படுத்திக்கங்க. ஸ்விங் ட்ரேடிங்க்கும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி நிறுவனம் தான் இது. இருந்தாலும் லாங் டேர்முக்கு டிவிடன் வந்துக்கிட்டு இருக்கும். ஸ்விங் ட்ரேடிங்கில் நம்ம டிவிடன் கிடைக்காம போயிடும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து யோசனை பண்ணிக்கங்க. நல்ல வாய்ப்பு பக்கத்தில் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. Zomato நிறுவனத்தை பற்றி பார்ப்போம். எட்டர்னல்னு பேர் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் Zomato அடித்தாலே எட்டர்னல்னு வந்துடும். இந்த ஸ்டாக்கில் உள்ள வாய்ப்புகளை பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் ஹை முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா, லோ வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா, க்ளோசிங் முந்நூற்றி அஞ்சு ரூபாயில் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ வந்து ஆயிரத்தி அறநூற்றி எட்டு, சொல்கிற மாதிரி இல்லை. இது ஒரு மோனோபோலி ஸ்டாக்கு. எவ்வளோக்குள்ள ரிஸ்க் இருக்கோ அவ்வளோக்குள்ள ரிவார்டு கிடைக்கும். அந்த மாதிரி ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கில் வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்த முடியும்னு தெரிஞ்சவங்க மட்டும் பயன்படுத்துங்க. போய் இதை போய் உள்ளே போய் சிக்கிக்கிறாதீங்க. நூறுரூவாய்க்கு போகலாம், நூற்றம்பது ரூபாய்க்கு கூட போகலாம். நம்ம கையில் இல்லை. இந்த ஸ்டாக்கை பற்றி அவ்வளோ உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆயிரம் ரூபாய்க்கு கூட போகலாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில். அந்த மாதிரி உள்ள ஒரு நிறுவனம் மோனோபோலி ஸ்டாக்கு. ஆனால் நல்ல நிறுவனம், எதிர்காலத்தில் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன ஆகுன்றதுக்கு தான் நம்ம இந்த பயம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சை ஒரு ஸ்டாப்பாக வச்சுக்கோங்க. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே போனால் வெளியே வந்துடுங்க. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சை தாண்டி முந்நூறை தாண்டிச்சுன்னா உள்ளே வந்துடுங்க. இந்த மெத்தடை மட்டும் இந்த ஸ்டாக்கில் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு அந்த வாங்கி விற்கிற சிரமம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதை பார்த்தீங்கன்னா உங்கள் பணத்தை பாதுகாக்க முடியாது. இப்போ வந்து நீங்கள் சரி லாங் டேர்முக்கு வச்சுக்கிறோன்னு வைக்கலாம். அப்படி இருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சை உடச்சிச்சின்னா கீழே இரநூத்தி ஐம்பது இரநூறு கூட போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையில் ஷார்ப்பாக இருக்கணும். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கீழே போனால் வெளியே வந்துடணும். இரநூ முந்நூறை தாண்டுனா வந்துடணும், உள்ளே மறுபடியும் வாங்கிடணும். இந்த மாதிரி தான் அதை பயன்படுத்திக்கிற முடியும். ஸ்விங் ட்ரேடாக இருந்தாலும் சரி, லாங் டேர்மாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் பெரிய நஷ்டம் வராது. அந்த புரோக்கரேஜ் மட்டும் போகும், கொஞ்சம் ஒரு பத்து புள்ளி அஞ்சு புள்ளி ஏறி இறங்குற நஷ்டம்தான் வரும். ஒருவேளை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே போகாமல் அப்படியே ஏறிச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிவார்டு கிடைக்கும். அது இர நானூறு ஐநூறுன்னு போனால் கூட நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். அதே சமயத்தில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சில் நீங்கள் வெளியே வந்துட்டிங்கன்னா அது கீழே இரநூத்தி ஐம்பதுக்கு போனால் உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை தவிர்த்துடலாம். இதுக்கு தான் இந்த மெத்தடை நான் சொல்கிறேன். இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரை இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. ஆனால் இது மாதிரிலாம் எனக்கு பயன்படுத்த தெரியாது அப்படின்றவங்க தயவு செஞ்சு ஒதுங்கி இருந்து வேடிக்கை பாருங்கள். இது உங்களை கீழே கொண்டு போயும் விட்டுரும், மேலே கொண்டு போயும் ஏற்றி விட்டுரும். இது வந்து மதில் மேல் பூனை மாதிரி எந்த பக்கம் தவுன்றதை யாராலையுமே சொல்ல முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு, அதெல்லாம் இல்லை, யதார்த்தத்தை பேசுகிறேன். இப்படி தான் நடக்கும். ஒன்று கீழே போனால் ரெண்டு விஷயந்தான். ஒன்று கீழே இரநூத்தி ஐம்பதுக்கு போகும், இல்லையா நானூறுக்கு மேலே தாண்டி இப்போ ரெக்கார்டு ஹையை தாண்டி போகும். இது ரெண்டு தான் நடக்க போகுது. ஆனால் இப்போதைக்கு என்ன பண்ணுங்கிறது நம்ம நம்ம பாதுகாப்புக்கு நம்ம வந்து அந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சை ஒரு இதாக வச்சுக்கலாம். முந்நூறு முந்நூறை உடச்சி கீழே போயிட்டு கூட சமயத்தில் வந்துடும். அதனால் ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சை ஒரு அடையாளத்துக்கு வச்சுக்கோங்க. கீழே போனால் வெளியே வந்துருங்க. மறுபடியும் முந்நூறை தாண்டும் போது பை பண்ணிக்கோங்க, பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு எளிமையான விஷயம். அதனால் நீங்கள் வந்து இந்த ஸ்டாக்கை வச்சுருக்கிறோம் வாங்குறவங்க வச்சுருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையில் அவசரப்பட வேணாம். புதுசாக வாங்குறவங்களுக்கு தான் இந்த விஷயம்லாம். நல்ல நிறுவனம், எதிர்காலத்தில் நல்லா இருக்க போகுது. ஏன்னா இனி போகிற காலத்தில் இது நல்ல ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து இப்போ உள்ள சூழ்நிலையில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா லாங் டேர்முக்கு நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். இதை பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.